Hi hello friends, வணக்கம். Welcome back to Deepa's Wow Kitchen. இந்த வீடியோவில் சங்கடஹர சதுர்த்தி என்னோட வீட்டில் நான் எப்படி பூஜை பண்ணேன் அப்படின்றத தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி என்ன பூஜை பண்ணினோம், அந்த பூஜையில் நம்ம எந்த மாதிரி பிராஸ் வெசல்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்ற கிளிப்பிங்ஸ் தான் நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கீங்க. அதே சமயத்தில் நம்மளுடைய சேனலில் நிறைய pooja products, brass vessels, brass pooja items, divine products எல்லாமே வந்து சேல்க்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பயனுள்ள ப்ராடக்ட்ஸ் எது அப்படின்றது நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஆர்டர் பண்ண ஆசைப்பட்டீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் உங்களுடைய ப்ராடக்டை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. அதோடைய டீட்டெயில்ஸ், கொரியர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக அனுப்பி வைக்கிறேன். ஸோ நம்மளுடைய வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் மற்றும் நம்மளோட வீடியோஸை கண்டினியூஸாக சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க வியூவர்ஸ், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துருங்க. அண்ட் இன்ஸ்டா பேஜ்லேயும் என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாத்தோடைய டீட்டெயில்ஸும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தவறாமல் செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து பிளேலிஸ்டில் இருக்குது, அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் எப்படி எந்த பூஜை பண்ணியிருக்கேன் அண்டு 21 நாள் பிள்ளையார் சுழி பூஜைனால எனக்கு என்ன பலன் கிடைச்சிது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் கண்டினியூஸாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 21 நாள் சுழி பூஜை, அதாவது பிள்ளையாருக்கு சுழி போட்டு நம்ம வந்து பூஜை பண்ணா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த பலன் வந்து உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா எனக்கு வந்து நான் என்ன நினைச்சேனோ அது எனக்கு கிடைச்சிருச்சு. அண்ட் அது என்ன கிடைச்சது அப்படின்றத வீடியோ எண்குள்ள நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பிள்ளையார் சுழி பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்ற வீடியோ லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அந்த பூஜை டீட்டெயில்டா எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத நீங்க அந்த வீடியோ பார்த்து நீங்க செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுல வந்து ஃபுல்லா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். இப்போ 21 டேஸ் வந்து என்னோட பூஜை முடிஞ்சிருச்சு. முடிஞ்சது அன்னைக்கு முதல் நாள் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி. ஸோ இன்னைக்கு வந்து நான் பிள்ளையாருக்கு நைவேத்தியம்லாம் ரெடி பண்ணிட்டு இந்த பூஜையோட கம்ப்ளீஷனை அவருக்கு thanks Thanks சொல்கிற விதத்தில் வந்து நான் இந்த பூஜையை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்றத தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி வந்து உங்களுக்கு வசதிக்கேற்ப நீங்கள் வந்து இந்த பூஜையை பண்ணிக்கலாம். சிம்பிளாக எப்படி டெய்லி பண்ணுறேன் அப்படின்றதையும் இன் பிட்வீன் ரீல்ஸ் அந்த பூஜையாக வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த பிள்ளையார் பூஜை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நாள் வந்து பூஜை ரூமோ இல்லை பூஜை பண்ற இடத்த நீங்க சுத்தமா கிளீன் பண்ணி வச்சுக்கணும். பிள்ளையாருக்குன்ட்டு நீங்க படம் வச்சிருந்தாலும் ஓகே, இல்லை நீங்க சிலை ஏதாவது வச்சிருந்தாலும் நீங்க சிலையை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மனை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பூஜை அறையில நீங்க ஒரு பிளேஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த இடத்துல பிள்ளையார் சுழி வந்து 21 பிள்ளையார் சுழி போடுற அளவுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்க மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா தினமும் காலையில இல்லைன்னா மாலையில எந்த டைம்னு நீங்க வந்து முடிவு பண்ணிட்டு அந்த டைமை ரெகுலரா கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த விநாயகர் பூஜை வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பிள்ளையார் பிடிச்சு வைக்கணும் மஞ்சள்ல. அந்த மஞ்சள் பிள்ளையார் வந்து 21 நாளும் அந்த மனையில வந்து நீங்க வைக்கணும். இந்த பூஜையை வந்து கண்டினியூஸா செஞ்சுட்டு வரும்போது ஏதாவது ஒரு கோரிக்கைய நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க. நான் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வேலை த்ரூ ஆகணும் அப்படின்ட்டு, ஏன்னா 6 மந்த்ஸா வந்து வேலை இல்லாம இருந்தாரு. ஸோ வேலை வந்து கிடைக்கணும் அப்படின்ட்டு நான் ரொம்ப வந்து வேண்டி இந்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த பூஜை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து மார்கழி மாசம் வந்து உங்களுக்கு போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ அந்த பூஜையும் நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பட் வந்து இன் பிட்வீன் வந்து கோவிலுக்கு போற வேலைகள்லாம் இருந்ததுனால கண்டினியூஸா என்னால் அந்த பூஜையை பண்ண முடியல. பட் இந்த 21 டேஸ் பிள்ளையார் சூரி பூஜை வந்து கண்டினியூஸா நான் பண்ணேன். வித்தவுட் நான்வெஜ் வந்து நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா பலன் வந்து இமீடியட்டா கிடைக்கும். ஸோ பிள்ளையார் வந்து நினைச்சதை வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. நீங்க அது வந்து கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட பிள்ளையாரை வேண்டி உங்களுக்கு முடிஞ்ச ஸ்லோகம் சொல்லி நீங்க பூஜை பண்ணலாம். இல்லைன்னா இந்த பிள்ளையார் சுழி போட்டுட்டு நீங்க 21 டேஸும் கண்டினியூஸா பண்ணீங்கன்னா கட்டாயம் நீங்க வேண்டது நடக்கும். எனக்கு நடந்தது. ஸோ இன்னைக்கு இந்த பூஜையின் பலனா வந்து நைவேத்தியம்லாம் ரெடி பண்ணி சங்கடஹர சதுர்த்தி வந்ததுனால எனக்கு ஈஸியா இந்த பூஜையை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நீங்களும் இந்த ப்ரொசீஜர் எப்படி அப்படின்ற என்னோட வீடியோ நீங்க செக் பண்ணிட்டு கூட நீங்க இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்க யாராச்சும் இந்த பூஜை பண்ணியிருந்தீங்க, எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப விநாயகருக்கு பண்றது ரொம்ப நல்லது அப்படின்றது போட்டிருந்தாங்க. ஸோ thank you எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நிறைய பேர் விரும்பி பார்த்து நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்கீங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வாழ்க்கையில முன்னேறத்துக்கு இந்த மாதிரியான பூஜைகள்லாம் நம்மளுடைய லைஃப்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டை அடையறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பூஜைகள்லாம் பண்ணிட்டு கோவிலுக்கெல்லாம் போகிற வேலைகளெல்லாம் கண்டினியூஸாக பண்ணுங்க. கண்டிப்பாக பாசிட்டிவான வைப்ஸ் வந்து உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தைகள் வந்து நல்லா படிக்கணும் அப்படின்லாம் நீங்க விரும்புவீங்க. ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்பிரிச்சுவலா வந்து ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லது. முழு முதற் கடவுள் விநாயகர். அவருக்கு சின்ன அருகம்புல் வச்சு வேண்டினாலே அந்த அளவுக்கு பலன் கொடுப்பார். அதே நீங்க இந்த 21 நாள் பூஜை பண்ணி பாருங்க, எப்படி எஃபெக்ட் கிடைக்கும் அப்படின்றது சொல்ல முடியாது. ஸோ நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கமெண்ட்ஸ் ஆர் ரிவ்யூஸ் கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you.